அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்வினை என்றால் என்ன, பிறவினை என்றால் என்ன, தன்வினைக்கும் பிறவினைக்கும் இருக்கக்கூடிய சில விதிகளை பற்றி தான் நம்ம இந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தலைப்புகளை இன்றே நம்ம தெளிவாக முடிக்கக்கூடியதாகவும் இருக்கணும். சரிங்களா? சரி, வாங்க நம்ம காணொளிக்குள்ளே போகலாம். தன்வினை. முதல்ல தன்வினைனா என்ன? அங்கே பாருங்கள், எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்துவது. ஒரு எழுவாய் இருக்காங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலை உணர்த்தக்கூடியது தான் தன்வினை. ஓகேங்களா? ரெண்டாவது பாயிண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். வினையின் பயன் எழுவாயை சேரும். வினையோட பயன், செய்யக்கூடிய செயல் செயல் மூலியமாக கிடைக்கக்கூடிய பயன் யாருக்கு போகும் அப்படின்னா அந்த நபருக்கு போகக்கூடியதாக இருக்கும். இப்போ எழுவாய் தானே செய்யக்கூடிய செயல், வினையினுடைய பயன் எழுவாயை அடையக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இதற்கான உதாரணங்களை நம்ம பார்ப்போம் வாங்க. ஒன்று, பந்து உருண்டது. பந்து என்னாகுது? உருண்டு போகுது. அப்போ பந்து தானே உருளக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பிடக்கூடியதுனால இது தன்வினை. ஓகேங்களா? சரி, பாத்திமா திருக்குறள் கற்றாள். பாத்திமா என்பது எழுவாயாக இருக்கக்கூடியது. கற்றாள், எதை கற்றாள்? திருக்குறளை கற்றாள். பாத்திமா திருக்குறள் கற்பதனால யாருக்கு பயன்? பாத்திமாளுக்கு பயனாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ எழுவாய்க்கு தான் அந்த பயன் போகக்கூடியதாக இருக்குது. சரி, அடுத்து பாருங்கள், இதெல்லாம் பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான எடுத்துக்காட்டுகள். இதை நம்ம மறந்துடவே கூடாது. அப்துல் நேற்று வந்தான். அப்துல் நேற்று வந்தான் அப்படின்ற தொடர் தன்வினை குறிப்பிடக்கூடியதாக இருக்கு. சரிங்களா? நான் திடலில் ஓடினேன், முக்கியமான ஒரு தொடருங்க. நான் என்ன பண்ணுறேன்? திடலில் ஓடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நானே தான் என்ன பண்ணுறேன்? திடலில் ஓடக்கூடியதாக இருக்குது. சரி, ரைட். அடுத்து செல்வன் பாடம் கற்றான். செல்வன் என்ன பண்ணுறான்? பாடத்தை கற்கக்கூடியதாக இருக்குது. கற்றான். அப்போ செல்வன் என்பது எழுவாய், கற்றான் என்பது பயனிலை. யாருக்கு பயன் செல்கிறது அப்படின்னா செல்வத்திற்கு பயன் செல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பூங்கோதை பொம்மை செய்தாள்.
அப்போ பூங்கோதை செய்தாள், எதை செய்தால்? பொம்மையை செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ இதுவும் தன்னை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? இதில் இந்த கல் கல் அப்படின்னு முடிஞ்சாலுமே நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா தன்வினையை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? பாத்திமா திருக்குறள் கற்றாள், ஆளில் முடியுதுங்களா? பூங்கோதை பொம்மையை செய்தாள், ஆளில் முடியக்கூடியதா? அந்த கல் கல் சவுண்டில் முடியக்கூடியது எல்லாமே நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா தன்வினை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? நம்ம தன்வினைக்கு பார்த்தோம். அடுத்து பிறவினைக்கான சில உதாரணங்களை பார்ப்போம். முதல்ல பிறவினைனா என்ன? ஓகேங்களா? எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வது. அப்போ எழுவாயாக இருக்கக்கூடிய நபர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு செயல் செய்யக்கூடியதை மற்ற நபர்களை வைத்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வினையினுடைய பயன் எழுவாயின்றி பிரிதொன்று சேருமாய். இங்கே வினையோட பயன் மற்றவர்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். எழுவாய்க்கு வராமல் பிற நபர்களுக்கு போகக்கூடியதாக இருக்கும். அதை வேறு வகையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு செயலை தாம் பிறருக்கு செய்வது. ஓகேங்களா? அவர்களை செய்விப்பது. நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்னா அவர்களை செய்ய வைக்கிறது தான் என்னது? பிறவினை. ஓகேங்களா? பிறவினைக்கான இந்த டெஃபினிஷன்ஸை நம்ம தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இது மாதிரியான கேள்விகளும் நமக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? தன்வினைக்கும் பிறவினைக்கும் சின்ன சின்ன வார்த்தைகள் மட்டும்தான் மாறக்கூடியதாக இருக்கும். அதற்கான எடுத்துக்காட்டுகள் நாங்கள் பார்ப்போம். பந்தை உருட்டினான், நம்ம அங்கே பார்த்துருப்போம். பந்தை உருட்டினான், அங்கே என்னென்னு பார்த்துருப்போம்? தன்வினைக்கு பந்து உருண்டது. பந்தை உருட்டினான், உருட்டினான் என்றதுனாது வேறொரு இதுவாக வரக்கூடியதாக இருக்குது. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். பாத்திமா என்ன பண்ணுறாங்க? திருக்குறளை கற்பிக்கிறாங்க. தன்வினையில் பாத்திமா திருக்குறள் கற்றால், இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்? பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், மூன்றாவதாக இருக்கக்கூடிய உதாரணம், அப்துல் நேற்று வரவழைத்தான், வரவழைத்தான் அப்படின்னு இருக்குது. தன்வினையில் நம்ம என்னன்னு பார்த்தோம்? அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான ஒரு தொடர் அப்படின்னு நான் சொன்னேன். நான் திடலில், இது வந்து இல்லாக இருக்கக்கூடியது, மிதிவண்டியை ஓட்டினேன். நான் திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செல்வன் பாடம் கற்பித்தான். அப்போ பித்தான், இதெல்லாம் வந்து ஒரு கீவேர்டாக இருக்கக்கூடியது. பித்தான், விபி, அந்த என்ன ரூல்ஸ் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். அடுத்து பூங்கோதை பொம்மை செய்வித்தாள்.
பொங்கோதை பொம்மை செய்வித்தாள். இதுதாங்க தன்வினைக்கும் பிறவினைக்கும் இருக்கக்கூடிய உதாரணங்கள். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விதிகளை பேஸ் பண்ணி சடன் ரூல்ஸை நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? விதிகள். இப்போ தன்வினைக்கும் பிறவினைக்கும் என்ன விதிகள் இருக்குது? இப்போ என்ன ஆகும்? தன்வினையில் இருக்கக்கூடிய மெல்லினம் பிறவினையாக மாறும்போது வல்லினமாக மாறும். மெல்லினம் வல்லினமாக மாறுதல் முதல் விதியாக இருக்குது. அப்போ மெல்லின எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இங்கு, இச்சு, இன்னு, இன்னு, இந்து, இன்னு. வல்லினம் என்ன? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு மாறக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாம் தன்வினையில் இருக்கும். இந்த எழுத்துக்கள் எல்லாம் பிறவினையாக மாறும்போது மாறக்கூடியதாக இருக்குது. அடுத்த ரூல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒற்று இரட்டித்தல். அப்போ ஒற்று எழுத்து என்னாகும்? இரட்டிப்படையக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது இரண்டாவது விதியாக இருக்குது. மூன்றாவது விதி பிறவினையில் என்ன ஆகும் அப்படின்னா விபி அப்படின்ற அந்த விகுதிகளை சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதற்கான உதாரணங்களை நம்ம என்ன பண்ணுவோம், பின்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரூல்ஸ் என்ன காரணம் அப்படின்றது நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்களேன், நட. இப்போ நல்லா பாருங்கள், நட அப்படின்றது தன்வினையை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. நடத்து, நடனா ஒரே ஒரு நபர், நடத்துனா என்னது? பிறரை சார்ந்து இருக்கக்கூடியதாக இருக்குது. அடங்கு, இப்போ தான் நம்ம சொன்னோம். நம்ம என்னன்னு சொல்லணும்னா மெல்லினம் வல்லினமாக மாறக்கூடியதாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், அடங்கு, அங்கே என்ன இருக்குது? அடக்கு. அடங்குனா நம்ம நாமளே அடங்கக்கூடியதாகவும் இருக்கும், அடக்குனா நம்ம பிறரை அடக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம மெல்லின எழுத்துக்கள் சொன்னோமா, இங்கே இருக்கக்கூடிய இங்கு அங்கே என்னவா மாறுது? இக்காக மாறக்கூடியதாக இருக்குது. அப்போ இதற்கான இணை எழுத்து இக்கு இங்கு. ஓகேங்களா? மாறக்கூடியதாக இருக்கா? அப்போ அந்த ரூல்ஸ் வருதா? அப்போ மெல்லின எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களாக மாறினால் அது பிறவினை. அப்போ பாருங்கள், அடுத்ததும் பாருங்கள், அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருந்தினான். திருந்தினான் அப்படின்னா அவனே திருந்தக்கூடியது. திருத்தினான் அப்படின்னா ஒரு நபரை திருத்தக்கூடியது, பிற நபரை திருத்தக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்து என்னவா மாறுது? அதனுடைய இணை எழுத்தாக இத்தாக மாறக்கூடியதாக இருக்குது. அப்போ மெல்லின எழுத்து வல்லின எழுத்தாக மாறக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஆடினான் அப்படின்றது ஆட்டினான். இந்த இடத்துல தாங்க ஆடினான் என்பது அவன் ஆடக்கூடியதாக இருக்குது, ஆட்டினான் என்றது பிறரை ஆட்டிவிடக்கூடியதாக இருக்குது. இங்கே தான் ஒற்று இரட்டித்தல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டீயினுடைய ஒற்று என்னன்னா இட். அப்போ ஒற்று எழுத்து என்ன ஆகுது? இரட்டிப்படையக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒற்று இரட்டிப்படைதலை பேஸ் பண்ணி வரக்கூடிய எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மாறுவாள்.
என்பது தன்வினை. மாற்றுவாள். அப்போ இங்கே பாருங்க, இந்த இர் என்ற ஒற்று என்னவாகுது? இரட்டிப்படையக்கூடியதாக இருக்குது. ரூ அதனுடைய ஒற்று இர், இர் என்னாகுது? இரட்டிப்படையக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒற்றெழுத்து இரட்டிப்படைதல் ஆடினான். மாறுவாள்னா அவளே மாறக்கூடியதாக இருக்குது. மாற்றுவாள்னா பிறரை மாற்றக்கூடியவர் அப்படின்ற அந்த பொருளையும் நம்ம பார்க்கணும். அடுத்ததாக வரக்கூடிய அந்த ஒற்று இரட்டிப்பு அப்படின்ற அந்த விதியும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. செய்தான், செய்வித்தான். இங்கே வந்து அருமையாக வருது பாருங்கள். செய் வித்தான் நமக்கு நல்லாவே தெரியும். வி பி அப்படின்ற அந்த விகுதிகளை சேர்த்து வந்தால் அது பிறவினை அப்படின்றது நமக்கு தெரியும். விபி அப்படின்ற விகுதிகளில் அது முடிஞ்சாலோ அதில் சேர்த்து வந்தாலோ சேர்த்து வரக்கூடியதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாருங்களேன், வா நல்லா பார்த்துக்கோங்க. வா என்பது தன்வினையை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? வருவித்தார், இங்கே பாருங்க வி வந்துச்சா? வி. அடுத்து பாருங்க, கான் அப்படின்னா என்னது? ஒரு பார்த்தலை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். ஒரு நபர் பார்க்கக்கூடிய செய்தியை குறிப்பிட. காட்டு, இங்கே காட்டு, அங்கே காட்டு, பிறருக்கு காட்டக்கூடியதை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. இங்கேயும் பாருங்கள், ஒற்று இரட்டிப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? பொருளையும் பார்க்கணும், அடுத்து பார்க்கணும். அடுத்து பாருங்கள், ஆடு தானே நடனமாடக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியது ஆடு. ஆட்டு யாரையாவது பிடித்து உழுக்கக்கூடிய செயல் அப்படின்றத நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இங்கே என்ன ஆகுது? ஒற்று இரட்டிப்படைதல் அப்படின்றது வரக்கூடியதாக இருக்குது. உழுதார் அப்படின்றது இங்கே பாருங்கள், விபி விகுதி வந்திருக்கு. உழுவித்தார் அப்படின்றது பன்வினை. உழுதார் என்பது தன்வினை, உழுவித்தார் அப்படின்றது பிறவினையை காட்டக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்க, கண்டான் அப்படின்றத தன்வினை, காண்பித்தான் அப்போ பி விகுதி. அப்போ வி விகுதி மற்றும் பி விகுதின்னு வந்தாலுமே அது என்னது? பிறவினை. அப்போ நீங்கள் பிறவினை ஈஸியாக எடுக்க ஒரு கீவேர்டு என்னது? விபி, ஒற்றெழுத்து, மெல்லின எழுத்து வல்லின எழுத்தாக மாறக்கூடியது. உண்டாள், உண்பித்தாள். உண்டாள் என்பதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? உண்பித்தாள். இங்கே என்ன வருது? பி விகுதி வரக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து பாருங்கள். சரி, ஓகே. அடுத்து இதுதான் நம்ம ஹோம்ஒர்க்குக்கு பதிலாக அங்கேயே சொல்லிட்டோம். உண்டாள் என்பது உண்பித்தாள் அப்படின்ட்டு. உருண்டான் என்பதற்கான பிறவினை என்ன? உருண்டான் என்பது தன்வினையாக இருக்கக்கூடியது. அதை எப்படி பிறவினையாக மாற்றுவீர்கள் அப்படின்றத மறக்காமல் போடுங்க. அடுத்து ஓடு, ஓடுன்றது வேர்ச்சொல்லாக இருக்கக்கூடியதாக இருக்குமா? அதான் இது வந்து தன்வினையை குறிப்பிடக்கூடியதாக இருக்குமா? நம்ம என்னென்னு பார்க்குறோம்? ஓட்டு. அப்போ ஒற்று, டூவினுடைய ஒற்றாக இருக்கக்கூடிய இட்டு வரக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்களேன், வாடு, வாட்டு. அப்போ டூவினுடைய ஒற்று எழுத்து இங்கே வரக்கூடியதாக இருக்குது. அப்போ வாட்டு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சிறப்பு பதிவை இப்போ பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அங்கே அந்த பார்த்த விஷயங்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்? இங்கே படங்கள் மூலியமாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே தன்வினை அப்படின்னா என்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை. எழுவாய் ஒரு செயலை செய்ய வைத்தால், அப்போ தானே செய்தால் அது தன்வினை, செய்ய வைத்தால் அது பிறவினை. இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை இல்லைங்களா? இப்போ பாருங்கள், படத்தை பாருங்கள், இந்த படத்தையும் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம படிப்போம். கார்த்திகா ஓவியம் வரைய கற்றாள். அப்போ கார்த்திகா என்ன பண்ணுறா? ஓவியம் வரைய கற்றுக்கிறா. அது அவளுக்கு பயனை சேரக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், கார்த்திகா தன் தோழிக்கு ஓவியம் வரைய கற்பித்தாள். அப்போ பி விகுதி வருதா? அப்போ பி விகுதி வந்தாலுமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பிறவினை அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ கற்பித்தாள். ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்து பாருங்கள், அருமையான ஒரு விளக்கம் இருக்குது பாருங்கள். அரசர் அமைச்சரின் அறிவுரையை கேட்டு, நம்ம அங்கே பார்த்தோமா என்ன விகுதி என்னவாக மாறும்? மெல்லின எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களாக மாறுமா? திருந்தினார் அப்படின்றதான் அங்கே கீவேர்டு. அங்கே என்ன வருது? அமைச்சர் அறிவுரை கூறி அரசரை திருத்தினார். அப்போ இந்து என்ற மெல்லின எழுத்து இத்து என்ற வல்லின எழுத்தாக மாறக்கூடிய விதிகளை நம்ம அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், அருமையாக இருக்குது. அம்மா சோறு உண்டாள் அப்படின்றது தன்வினை வாக்கியம். அம்மா குழந்தைக்கு சோறு உண்பித்தாள். அப்போ உண்டாள் என்பதை நம்ம எப்படி சொல்லலாம்? உண்பித்தாள். அப்போ இங்கே என்ன விகுதி வருது? பி விகுதி இடையில் வரக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை நம்ம பிறவினை வாக்கியம் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அப்போ அந்த விதிகள் மூலியமாக நம்மளால் என்ன பண்ண முடியும்? எளிமையாக எடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்ப்போம். வேலன் நகைச்சுவை கதையை படித்து மகிழ்ந்தான். வேலன் என்ன பண்ணுறான்? ஒரு நகைச்சுவை கதைகளை படித்து மகிழக்கூடியதாக இருக்குது. இது தன்வினையை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது.
வேலன் நகைச்சுவை கதையை நண்பர்களுக்கு கூறி அவனை மகிழ்வித்தான். இங்கே பாருங்கள், வித்தான். அப்போ வி அப்படின்றதுனாலுமே நமக்கு என்னன்னு தெரியும், வி விகுதிகள் வந்தாலுமே அது பிறவினை வாக்கியம். மகிழ்ந்தான், அதுவும் இல்லாமல் இங்கே ரெண்டு ரூல்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த என்பது என்னவா மாறி இருக்குது? இத்தாக மாறி இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ வல்லின எழுத்து, சாரி மெல்லின எழுத்து வல்லினமாகவும் வி விகுதி கிட்டும் வரக்கூடியதாக, வி விகுதி சேர்ந்தும் வரக்கூடியதாக இருக்குது. இப்போ மகிழ்ந்தான், மகிழ்வித்தான் பிறவினை வாக்கியமாக இருக்கக்கூடியது. ஓகேங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த காணொலியில் காட்டுறேன். இந்த பிக்சரை பார்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதற்கு எது பொருளாக வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இங்கே பூ பறிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கா? இப்போ இந்த விஷயத்திற்கு உரிய பொருத்துக என்ன அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இது 1 2 3 அப்படின்னு இருந்தால் இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணுறேன். வீடியோவை பேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பூ படம் வருது, அதற்கு உரியது எது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். ரெண்டாவது பாருங்கள், எழுதுவது போல் ஒரு இது வரக்கூடியதாக இருக்குது. அதற்கான இது எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், பொறுமையாகவே ஸ்க்ரோல் பண்ணுறேன். கரெக்டாக மறக்காமல் பாருங்கள். இரண்டுக்கு என்ன விடையாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் என்ன பண்ணுங்கள், கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முழுமையும் காட்டுறேன். சரி, ஓகே, அவ்வளோதான் இருக்குது. அடுத்து மூன்றாவது ஒன்று பார்ப்போம். இப்போ முதல்ல பூவை பறிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வில் பார்த்தோம். அடுத்து ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள், எழுதக்கூடிய ஒரு நபராக இருக்குது. அடுத்து பாருங்கள் மூன்றாவது பிக்சர். இந்த மூன்றாவது பிக்சரினுடைக்கு கரெக்டாக பொருந்தக்கூடியது இதில் எது அப்படின்றத 1 2 3ன்னு போட்டு என்ன பண்ணுங்கள், அழகாக ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். நிதானமாக வீடியோவை பேஸ்ட் பண்ணி பாருங்கள். தெளிவான விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் ஒவ்வொரு நபர்களும். சரி, ரைட்டு. அடுத்து பாருங்கள், நான்காவதாக ஒரு பிக்சர் இருக்குது. ஒரு தாய் ஒரு மகனுக்கு இடையான பிக்சராக இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் என்ன, இது எதற்கான விடை இருக்கும்? அப்போ ஒன்றுன்னு போட்டு இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன். ஒன்றுன்னு போட்டு கமெண்டில் பூ பறித்தால் இதான் இதற்கான விடை. அப்போ ரெண்டுன்னு போட்டு அந்த நபர் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம எழுதக்கூடியதாக இருக்கும். இப்போ 4 ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவும் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஐந்தாவது பிக்சர் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஐந்தாவது பிக்சருக்கான விடை என்ன அப்படின்றத நான் அந்த ஆப்ஷனோட ஸ்க்ரோல் பண்ணுறேன். மறுபடியும் மேலே வரைக்கும் போயிட்டு காட்டுறேன். மறக்காமல் பேஸ்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய விடையை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு ஆக்டிவிட்டியாகவே பண்ணிவிடுவோம்.
அற்புதமாக இருக்குங்களா? சரி, ரைட். நம்ம இப்போ அடுத்த இதுவை நம்ம பார்ப்போம். இப்போ உங்களுக்கான ஆக்டிவிட்டியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வினாவை எழுதி இதற்கான தன்வினை கொடுத்துட்டாங்க. அதை நம்மளை என்ன பண்ண சொல்கிறாங்க? பிறவினையாக மாற்றுறாங்க. இப்போ தன்வினை வருந்துவான் அப்படின்னு இருக்குது. அப்போ அதற்கான பிறவினை என்னவாக வரும்? இப்போ நமக்கு நல்லாவே தெரியும் ரூல்ஸ். வல்லினம் மெல்லினமாக மாறும். ஓகேவா? ஒற்று இரட்டிக்கும், இங்கேயும் ஒற்று இரட்டிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அதை பேஸ் பண்ணி நம்மளால் என்ன பண்ணலாம், இதற்கான விடைகளை எழுதக்கூடியதாக இருக்கும். அழகாக வீடியோவை பேஸ் பண்ணுங்கள். அப்படியே இப்போ என்ன பண்ணுங்கன்னா, 1 வருந்துவான் என்பதற்கான நேரான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்டில் பண்ணுங்கள். 2 அடங்கினாள் அப்படின்னு போட்டு அதற்கான ஆன்சரை பண்ணுங்கள். 3 மாற்றுவான் அப்படின்றதுக்கான ஆன்சரை பண்ணுங்கள். 4 ஆடினாள் என்பதற்கான ஆன்சரை தெளிவாக பண்ணுங்கள். சரிங்களா? சரி, அடுத்து இங்கே ஒரு 6 தொடர்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த 6 தொடர்களையும் என்ன பண்ணுங்கன்னா, எதெல்லாம் தன்வினை எதெல்லாம் பிறவினை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆறையும் நான் மறுபடியும் காட்டுறேன். தமிழ்ச்செல்வி ஆடினாள், இது என்ன தொடர்? கோபால் ஓடினான், இது என்ன தொடர்? பொற்கொடி உண்பித்தாள், என்ன தொடர்? எழிலன் எழுந்தான், என்ன தொடர்? அகிலன் எழுப்புவித்தான், என்ன தொடர்? மணி செய்வித்தான். அருமையான விதிகளை பேஸ் பண்ணியே நம்மளால் என்ன பண்ண முடியும், அதற்கான விடைகளை கட்டாயமாக அளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இதை என்ன பண்ணுங்கன்னா அழகாக கமெண்ட் செக்ஷனில் இதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நபருமே மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுடைய நோட்லேயும் எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கீதா உணவு உண்டாள் அப்படின்றதற்க வாக்கியத்தை நம்ம என்ன பண்ணணும், பிறவினை வாக்கியமாக மாற்றணும். வசந்தன் மாலை அணிந்தான், இதனுடைய பிறவினை வாக்கியம் என்ன? தேவி பாடம் பயின்றாள், அப்போ இதற்கான பிறவினை வாக்கியம் என்ன? வேலன் மகிழ்ந்தான். சிற்பி சிலை செய்தார். இப்போ இதெல்லாம் தன்வினை வாக்கியத்திற்கான உதாரணங்களாக நீங்கள் நோட்டில் போட்டு எழுதி வச்சுக்கலாம். இதை எப்படி பிறவினையாக மாற்றுவீங்க அப்படின்றதையும் நோட்டில் எழுதிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்படியே போட்டு பண்ணலாம். ரோமன் லெட்டரில் இருக்கக்கூடிய 5ற்கான விடை. அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா இந்த ஈ மூணாவதாக இருக்கக்கூடிய ஈக்கான இது தன்வினை பிறவினை எதுன்றதை கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது நமக்கு நல்லாவே தெரியும் என்ன இருக்குது, தன்வினையை பிறவினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்து முதலது படம் பார்த்து அதற்கான விடை என்ன அப்படின்றத சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் சில ஆக்டிவிட்டிகளை பார்க்கலாம் வாங்க. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம பார்த்தோம். பள்ளி பாட புத்தகமும் படத்தின் மூலியமான சில விளக்கங்களையும் பார்த்தோம். இன்னும் ஒரு சில விளக்கங்களை நம்ம பார்த்துருவோம். நமக்கு அதிகமான எடுத்துக்காட்டுகள் கிடைக்கும்போது புரிதல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதில் நம்ம தெளிவடையக்கூடியதாகவும் இருக்கும். இங்கேயும் என்ன தன்வினைக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். எழுவாய் தானே செய்யும் செயலை உணர்த்துவது தன்வினை. பாருங்கள், பிறவினை என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். எழுவாய் தானே செய்யாமல் அதே சமயம் அச்செயல் நடைபெற காரணமாக இருப்பதை உணர்த்துவது. இப்போ நம்ம பார்த்த விஷயந்தான், அதில் அந்த வார்த்தைகளை என்ன பண்ணியிருக்காங்க, லைட்டாக மாற்றிருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தன்வினைக்கு உதாரணங்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். கயல் விழி கற்றால். அப்போ கயல் விழி என்ன பண்ணுறாங்க, கற்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அவங்க மட்டுமே அதில் பயனடையக்கூடியதாக இருக்குது. அப்போ அது தன்வினை. வளவன் உண்டான், நமக்கு நல்லாவே தெரியும். பயன் எழுவாயை முழு பலன் கிடைக்கிது அப்படின்னா அது தன்வினை. பிறருக்கு கிடைக்கிது அப்படின்னா அது பிறவினை அப்படின்றது நமக்கு தெரியும். வளவன் உண்டான், வளவன் உண்டானா வளவன் தான் சாப்பிடக்கூடியவனாக இருக்கான். அப்போ பயன் அவனுக்கு தான். சரிங்களா? அடுத்து கயல்விழி. இப்போ கயல்விழி கற்றால் என்பதை நம்ம எப்படி பிறவினை வாக்கியமாக மாற்ற முடியும்? கயல்விழி கற்பித்தால். அப்போ கயல்விழி என்ன பண்ணுறாங்க, மற்ற நபர்களுக்கு சொல்லித்தரக்கூடியதாக இருக்குது, கற்பித்து தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வளவன் உண்டான் அப்படின்றத பார்த்தோமா. இங்கே பாருங்கள், தாய் ஊட்டினாள். இங்கே பாருங்கள், ஒற்று இரட்டிப்பாதல் நல்லா தெரியுதுங்களா? டீயினுடைய ஒற்று இட், ஊட்டினாள். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், தன்வினை தொடரும் பிறவினை தொடரும் அவங்களே மாற்றி கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பாடம் படித்தான். இதெல்லாம் நமக்கு அதிகமான எடுத்துக்காட்டுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நோட்டில் அருமையாக எடுத்து எழுதிக்கோங்க. இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளை தாண்டி இந்த எடுத்துக்காட்டுகளையும். பாண்டியன் பாடம் படித்தான், பாண்டியன் பாடம் படிப்பித்தான். அப்போ பிபி விதி வரக்கூடியதாக இருக்குது. நம்மளால் என்ன பண்ண முடியும், எளிமையாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். கனிமொழி உணவு உண்டாள், இது தன்வினை வாக்கியம். கனிமொழி உணவு உண்பித்தாள். உண்டாள்னு வந்தாலுமே நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம். என்னன்னு முடியணும், உண்பித்தாள் அப்படின்றதான் பிறவினை. அப்போ உண்பித்தாள்.
பொன்மணி மலர் சூடினாள். பொன்மணி என்ன பண்ணுறாங்க? மலர் சூடக்கூடியதாக இருக்கு. பொன்மணி மலர் சூட்டினாள். இங்கே பாருங்கள், சூட்டினால்னா அது பிறருக்கு வரக்கூடிய ஒரு நபருக்கு சூட்டக்கூடியதாக இருக்குது. நம்ம ஒற்று இரட்டித்தலை வச்சு நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து ஆசிரியர் பாடம் கற்றார் அப்படின்றது தன்வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார் அப்படின்றது என்னது? பிறவினை வாக்கியமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? சரி, செய்வினை செய்பாட்டு வினையை நம்ம அடுத்ததோட பார்ப்போம். அடுத்து தன்வினையை பிறவினையாக மாற்றுக. இங்கே நமக்கு 4 விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நாளையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நோட்டில் தெளிவாக விஷயத்தை எழுதிக்கோங்க. தேரை ஓட்டினான் என்பது தன்வினை. அப்போ அதை பிறவினையாக எப்படி மாற்றுவீங்க? கல்வி கற்றார் என்பது தன்வினை. அதை பிறவினையாக எப்படி மாற்றுவீர்கள்? கவிதை எழுதினான், அப்பா சென்றார், இதெல்லாம் தன்வினை வாக்கியங்களை நம்ம என்ன பண்ணணும்? பிறவினை வாக்கியங்களாக இருக்கக்கூடியதாக இருக்கும். போதும்னு நினைக்கிறேன் இந்த காணொளி. சரி, ஓகே. மறக்காமல் அனைத்திற்கும் விடைகளை தெளிவாக நோட்டில் எழுதிட்டு அந்தந்த ரோமன் லெட்டரில் போட்டு அழகாக கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ பதிவில் என்ன பண்ணலாம், சந்திக்கலாம். Thank you.